எல்லாத்த விட ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சின்னதுரையை வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏன் நான் இன்றைக்கி வந்து அவரை பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன்னா, அவங்களும் என்ன மாதிரி படித்து ஒரு பெரிய அளவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு பதிலுக்காகவே இன்றைக்கி அவரை பார்க்கணுன்னு வந்தேன்.
அது பிகாம் ஜென்ரல் இல்லை, பிஸ்னஸ் மேத்ஸ் காலேஜில் சிஏ.
வாழ்த்துக்கள். ஆமாம்,
சிஏ.
என்ன உதவின்னா தயங்கமாக கேளுங்க.
ஆ
நம்பர் உங்கள் நண்பர்கிட்ட இருக்குது.
ஆ சரி.
எதனா உதவினா கேளுங்க, பண்ணுறேன். எல்லாத்த விட பெரிய விஷயம் சிஎம் சார்
ஹாஸ்பிட்டல் சார் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால்
இல்லை ஃபோட்டோவில் போகணும்.
ஃபோட்டோ பாளையங்கோட்டை அங்கே தான்.
சரி, என்னாச்சு?
ஆ ஓகே.
சரி, நான் ஏன் வந்து சின்னதுரையை நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன்னா, அவர் வந்து இன்டர்வியூவில் சொன்ன பதில் தான். ஒரு நிருபர் கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொன்னது தான். நீங்கள் பாதிக்கப்பட்ட பார்த்துருக்கீங்க, அவங்க யாரால் பாதிக்கப்பட்டீங்களோ அவங்க என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் என்ன மாதிரி படித்து நல்லபடியாக வரணும்னு சொன்னார். அந்த ஒரு பதிலுக்காக தான் சின்னதுரை நேரில் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். எல்லாத்த விட நம்ம வீட்டில் ஒருத்தராக நினைக்கிற தமிழக முதல்வர் அவர்கள் தம்பியை கூப்பிட்டு என்ன உதவி வேணுமோ கேளு, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு படிப்பு செலவுக்கு. அதே மாதிரி சின்னதுரைக்கு வந்துட்டு ஏதாவது உதவி தேவை அப்படின்னா எப்போ வேணால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், பேசலாம்.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி.
ஓகேவா? எது வந்தாலும். Thank you, வாழ்த்துக்கள்.
Thank you.
வணக்கம். இன்றைக்கி வந்து உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சின்னதுரை அவர்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா பல விஷயங்களை கடந்து இன்றைக்கி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. என்னென்னா வந்து +2ல் வந்துட்டு தேர்ச்சி பெற்று அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க சிஸ்டர், அவங்க எல்லாருக்கும் வந்து பெருமை சேர்த்து கொடுத்துருக்காரு. எல்லாத்த விட ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சின்னதுரை வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏன் நான் இன்றைக்கி வந்து அவரை பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன்னா, அவர் வந்து நம்ம தமிழக முதல்வர்களை சந்திச்சிட்ட பிறகு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாரு.
Chinna
அப்போ ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வி கேட்டதுக்கு, நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க சில பேரால், அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்க போது அவர் சொன்ன பதில் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களும் என்ன மாதிரி படித்து ஒரு பெரிய அளவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு பதிலுக்காகவே இன்றைக்கி அவரை பார்க்கணுன்னு வந்தேன்.
எல்லாத்த விட நம்ம வீட்டில் ஒருத்தராக எல்லோரும் பார்க்குற நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் வந்து இவரை கூப்பிட்டு பாராட்டி இவருக்கு எஜுகேஷனுக்கு எல்லா விதமான ஹெல்ப்பும் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா சார்?
ஆமாம் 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 ஆமாம்.
சொல்லியிருக்காரு. சிஎம் சாருக்கு இந்த நேரத்தில் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நல்லா படிங்க.
ஆ சரி.
அந்த பக்கம் உங்களுக்கு அரசு உதவி இருக்குது.
ஆ
வேர்கொண்டு எந்த உதவியாக இருந்தாலும் நீங்கள் என்ன கேளுங்க.
ஆ சரி. ஆ
என்னம்மா சந்தோஷமாக இருக்கீங்களா? எதை வச்சு கவலைப்படாது. அதுவும் நல்லா படிச்சுட்டே அப்புறம் தான். பாப்பா வந்து 9th படிக்கிறீங்களா இப்போ? சரி, பாப்பா எதுக்கும் எதாவது ஹெல்ப் பண்ணால் கேளுங்க, பண்ணுறேன்.
ஆ சரி.
ஷூரா.
ஆ Thank you.
வாழ்த்துக்கள். Thank you.